எங்கள் அம்மா ஸ்டைலில் சிக்கன் குழம்பு எப்படி பண்ணுறது பார்த்துடலாம் வாங்க. அதுக்கு வெங்காயத்தை, தேங்காய், கொத்தமல்லி இதெல்லாமே வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு, தக்காளி இதெல்லாமே வாஷ் பண்ணி எடுத்து அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் 1 கிலோ சிக்கனை வந்து மஞ்சள் தூள் போட்டு வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டு, அதுக்கப்புறம் ஒரு குக்கரில் எண்ணெயை ஊற்றிட்டு கட் பண்ணி வச்ச வெங்காயம், கருவேப்பிலை, வாஷ் பண்ணி வச்ச சிக்கனையும் அதில் ஆட் பண்ணிவிட்டு, மஞ்சள் பொடி, தனியாத்தூள், மிளகாய்த்தூள், கரம் மசாலா, சிக்கன் மசாலா, சிக்கனுக்கு உப்பு எல்லாம் போட்டுட்டு அது நல்லா வதக்கிக்கோங்க.
அப்படியே கிடக்கு.
அதுக்கப்புறம் லெமனை புழிஞ்சு விட்டுக்கோங்க. நல்லா இந்த மாதிரி ஆனதும் எங்கள் அம்மா வந்து இந்த மசாலாலேயும் இஞ்சி பூண்டு போட்டு அரைச்சிட்டாங்க. அதுவும் சேர்த்து அரைச்சிக்கிட்டு இந்த மசாலா இதில் ஊற்றிட்டு சிக்கனில் இந்த மாதிரி கலக்கி எடுத்துகிட்டு விசில் போட்டுக்கோங்க, மூடி போட்டு. அதுக்கப்புறம் ஒரு 6 விசில் வந்துட்ட அப்புறம் இந்த மாதிரி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா குழம்பு இந்த மாதிரி நல்லா வந்துட்டுருக்குங்க. சிக்கனும் நல்லா வெந்துட்டுருக்கும். இந்த மாதிரி குக்கரில் வச்சு சாப்பிட்டு பாருங்கள், குழம்பு வந்து டேஸ்ட் வந்து தனியாக இருக்கும். டேக்ஸாவில் வச்சா வேறு மாதிரி இருக்கும், குக்கரில் வச்சு செஞ்சிங்கன்னா அது வேறு மாதிரி இருக்கும். இந்த மாதிரி தோசை சாதத்துக்கெல்லாம் வந்து இந்த குழம்பு வந்து டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பார்த்துட்டு சொல்லுங்கள்.